வணக்கம் உறவுகளே. நாங்கள் இந்த காணொலியில் இன்றைக்கு முக்கியமான விடயங்கள் தொடர்பாக இந்த காணொலியிலே நாங்கள் பதிவிட இருக்கின்றோம். தொடர்ந்துமாக இந்த காணொலியிலே நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்கள் இன்று, அதாவது பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் முதல் முதலாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலிலே முக்கியமாக அஹ், அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுடைய அஹ், கொள்கை விளக்க உரையும் இந்த தேர்தலிலே இடம்பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து அஹ், முதல் முதலாக அநேகர்கள், அதாவது அஹ், தூய்மையான பாராளுமன்றம் அமர்வாக இது அஹ், அமைக்கப்பட்டிருந்தது. தூ துப்புரவு செய்யப்பட்ட பாராளுமன்றம் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அஹ், அத்தோடு கூட மருத்துவர் அர்ச்சனா அவனுடைய முதலாவது பாராளுமன்ற அமர்வும் இதிலே சில நான் நாலைந்து முக்கிய விடயங்களை குறித்து இந்த காணொலியிலே நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்றோம். அஹ், நாங்கள் அஹ், முதலாவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அஹ், இந்த பாராளுமன்றம் ஒரு தூய்மையான பாராளுமன்ற உறுப்பினம் அஹ், அமர்வு, இந்த அமர்விலே அனைத்து பழையனவை களைந்து புதிய ஒரு அரசியல் பிரவேசமாக எல்லாரும் இணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும் என்ற வகையிலே இந்த உரை நிகழ்ந்திருந்தது. அதாவது அஹ், முக்கியமாக பேசப்பட்ட விடயம், இனிமேல் யாராவது வந்து இனவாதம் மதவாதங்கள் பேசுவதை தவிர்த்து நாங்கள் இந்த நாட்டை கட்டி எழுப்புவோம் என்று சொல்லியிருந்தார்கள். கடந்த காலங்களில் ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் ஒவ்வொரு தரும் தாங்கள் தாங்கள் ஆட்சிகளை கைப்பற்றுவதற்கு, அரசியல் செய்வதற்கு அல்லது அஹ், அரசியலிலே உட்பிரவேசிப்பதற்கு அவர்கள் வழமையாக கை கொள்கின்ற விடயம் என்னவாக இருந்தது என்று சொன்னால், இனவாதங்களையே அவர்கள் தூக்கி கையிலே எடுத்துக்கொள்வ கொள்ளுகின்றவர்கள். கடந்த காலங்களிலே உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்டவர்கள் இவ்வாறான அஹ், செயல்பாடுகளில் இருந் இருந்ததை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். எனவேதான் இனிமேல் வந்து நாங்கள் அஹ், இனவாதத்தை மறந்து நாங்கள் செயல்படுவோம் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது தமிழ், முஸ்லீம், சிங்களம், வடக்கு, கிழக்கு இவ்வாறான விடயங்களை தவிர்த்து எல்லோரும் ஒரு நாடு ஒரு மக்கள் என்ற அதை மறந்து ஒரு நாட்டிலே எல்லோருக்கும் அஹ், அனை அனைத்து உரிமைகளும் உள்ள என்ற வகையிலே அவருடைய பேச்சு நிகழ்ந்திருந்தது. தொடர்ந்து மாக ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். குற்ற குற்றங்கள், அதாவது வந்து நீண்ட காலமாக புரையோடி இருக்கின்ற குற்றங்கள், அல்லது இது காலம் கடந்து விட்டது, அல்லது இது நாட்கள் ஆண்டுகள் கடந்து சென்று விட்டது என்று சொல்லி அவ்வாறான குற்றங்களை நாங்கள் விட்டுவிட முடியாது, அவ்வாறான ஊழல்களை நாங்கள் விட்டுவிட முடியாது. இவை இவைகளை நாங்கள் மற அநேக விடயங்கள் புதைந்து கிடக்கின்றன. இவ்வாறானவர்கள் குற்றம் இழைத்தவர்கள், தவறிழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கான விசாரணைகள், ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதையும் அவர் இந்த நாளிலே வலியுறுத்தி சொல்லியிருந்தார். அதாவது அரசாங்க ஊழியர்கள் வினைத்திறனோடு வேலை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நாளிலே ஜனாதிபதி அவர்கள் வலியுறுத்தியிருந்தார். அதாவது வந்து இதற்கு முன்னர் அரச ஆட்சி காலங்களிலே வந்து ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக, அரசாங்க அதிபர்களாக, இன்னும் ஒவ்வொரு மாகாணங்களிலேயும் சாதாரண அரச உத்தியோகஸ்தர்கள் முதல் கொண்டு ஒரு ஒரு உத்வேகமான ஒரு வினைத்திறனற்ற ஒரு செயலிலேயே இவ்வளவு காலமும் அரசாங்க உத்தியோகஸ்தர்கள் செயல்பட்டதாக அவருடைய உரை நிகழ்ந்திருந்தது. எனவேதான் இனி அவர்கள் அவ்வாறு செயல்பட முடியாது. தங்களுக்கென்று கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு உத்தியோகம், கடமை, இதன் நிமித்தம் நாட்டை ஒவ்வொரு அரசாங்க உத்தியோகத்தர்களும் தங்களுக்கென்று ஒரு பொறுப்பு இருக்கின்றது, ஒரு கடமை இருக்கின்றது. அவைகளை ஒரு வினைத்திறனாக இனிமேல் செயல்பட வேண்டும். அவர்கள் சும்மா இருந்து கொண்டு ஊதியத்தை பெற முடியாது என்பதை அவர் இந்த நாளிலும் வலியுறுத்தி இருக்கின்றார். அது மாத்திரமல்ல, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும், இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொருத்தரும் அதற்காக பாடுபட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும், உழைக்க வேண்டும் என்பதை இந்த நாளிலே அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். அதாவது அநேகமாக இலங்கை நாட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொழில் சார்ந்த வல்லுநர்களும் ஒரு தொழில் சார்ந்த நிபுணர்களும் இதற்கு கடுமையாக உழைக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாடுகளிலே இருக்கிற இலங்கை தூதரகங்கள் ஊடாக ஒவ்வொரு நாடுகளிலும் ஒவ்வொரு தூதர தூதரகங்களிலே அவர்கள் வசதி வாய்ப்புகளுடைய குடும்பமாக அவர்களுக்கென்று விசேட பா கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டு வழங்குகின்ற வாழுகின்ற குடியுரிமைகள் வழங்கப்பட்டு மனைவி பிள்ளைகள் என்று சொல்லி அவர்களுக்கு சிறப்புரிமை வழங்கப்பட்டு ஒவ்வொரு நாடுகளிலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்டினுடைய ஒவ்வொரு தூதுவர்களுக்கும் முக்கியமான கடமைகள் இருக்கிறது. அவர்கள் இனிமேல் சும்மா இருக்க முடியாது என்பதையும் இந்த நாளிலே அவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்றார். அத்தோடு கூட நாங்கள் மருத்துவர் இன்றைய நாளில் முதல் முதலாக எங்களுடைய மருத்துவர் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இன்று ஒரு நாள் அல்லது இன்றைய அமர்வில் அவர் எதிர்க்கட்சியாக செயல்பட்டாரா என்ற ஒரு கேள்வியை விமர்சனங்களை அநேகர் அநேக ஊடகங்களிலே எழுப்பி வருகின்றார்கள் அன்புக்குரியவர்களே. ஆனாலும் அவர் இன்று எட்டாவது இலக்கத்தை உடைய அதாவது எதிர்க்கட்சி கொண்டு சொல்லி வழமையாக வழங்கப்படுகின்ற ஆசனத்திலே அவர் அமர்ந்திருந்ததாகவும் அதை உதாரணமாக சொல்லுகை தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனாலும் கூட இன்றைய பாராளுமன்ற அமர்விலே அதாவது ஆளும் தரப்பிலே நூற்றி பதிமூன்றுக்கு மேல் ஆசனங்கள் இல்லாதபடியினாலே இன்று எதிர் அணி பக்கம் வந்து இன்றைக்கு பொதுவாக அமரலாம் என்று சொல்லி ஒரு பொதுவான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தபடியினால் யாரும் விரும்பிய ஆசனங்களிலே இருக்க முடியும் என்று ஏற்கனவே ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தபடியினால் மருத்துவர் அர்ச்சுனா எட்டாவது ஆசனத்திலே அமர்ந்திருந்தார். பாராளுமன்ற கடமை ஊழியர்கள் அவரை சென்று எதிர்க்கட்சியினுடைய ஆசனம் என்று கேட்டதுக்கிணங்க அவர் இன்றைக்கு அப்படி ஒரு நடைமுறையும் ஒழுங்குகளும் இல்லை, நாங்கள் இவைகளை சுத்தம் செய்யத்தான் தூய்மையான அரசியலை செய்யத்தான் அன்னரோடு இணைந்து செய்யத்தான் இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே வந்திருக்கிறோம் என்று சொல்லி தன்னுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். ஆனாலும் இதை பல ஊடகங்களிலே பலர் பல்வேறுபட்ட கருத்துக்களை சொல்லி வருகின்றார்கள். தொடர்ந்தும் அதாவது முதல் நாளிலே முதலாவது அமர்விலே தன்னுடைய அதிகாரத்தை அவர் விட்டு கொடுக்கவில்லை, தான் வந்த நோக்கத்தையும் தெரியப்படுத்தி இருக்கின்றார். தொடர்ந்துமாக நாங்கள் இன்றைய காணொலியிலே ஒரு முக்கிய விடயத்தை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். டக்ளஸ் தேவானந்தாவுக்கு பிடியாணை உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கோடி ரூபாய் பெறுமதியான காசோலை மோசடி தொடர்பான வழக்கில் அவர் ஆஜராகாதபடியினால் அதற்கான பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக நீதவான் பாசன் அமரசேன பிடியாணை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதாவது ரெண்டு கோடி ரூபாய் காசோலை தொடர்பான வழக்கிலே டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் அந்த நீதிமன்றத்துக்கு ஆஜராகாதபடியினால் அவருக்கு பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதற்காக இந்த செய்தி தொடர்கின்றது. தொடர்ந்தாக அன்புக்குரியவர்களே, இந்த காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேணுமாக இருந்தால் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து அப்படியே நீங்கள் லிங்க் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்புகளை ஆதரவுகளை கொடுத்து வாருங்கள். இந்த காணொலியை அநேகமாக இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களும் கூடுதலாக கனடா தேசத்திலே வாழுகின்ற மக்களும் அநேகமாக பார்த்து வருகின்றீர்கள். உலகளாவிய என் அன்பு சொந்தங்களுக்கு நான் விடுக்கின்ற வேண்டுகோள், தொடர்ந்துமாக நீங்கள் இந்த காணொளிகளை வழங்கி வருகின்ற ஆதரவுகளுக்கும் ஒத்துழைப்புகளுக்கும் உங்களுக்கு நன்றி கூறி வருகின்றேன். புதிதாக பார்ப்பவர்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து வரும் காணொலியை நீங்கள் பார்க்கும்படியாக தாழ்மையோடு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நேர்களே. வணக்கம்.